வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முதல்வர் இப்போ வந்து ஊர் திரும்பி இருக்காரு, தமிழகம் வந்திருக்காரு யூரோப்ல இருந்து. தமிழகம் வந்த உடனேயே ஒரு டிபேட்டு என்னன்னா, இந்த பெட்ரோல் டீசலுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் அதிகமாக டேக்ஸ் போடுதா, ஸ்டேட் கவர்மெண்ட் அதிகமாக டேக்ஸ் போடுதா? ஆனால் விமர்சனம் செய்யும் போது மட்டும் திமுக என்ன பண்ணுவாங்கன்னா, மத்திய அரசாங்கம் பாருங்க பெட்ரோல் டீசலுடைய விலையை உயர்த்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. ஆனால் உண்மையிலேயே ஸ்டேட் கவர்மெண்ட் எவ்வளவு டேக்ஸ் போடுறாங்க, சென்டர் எவ்வளவு டேக்ஸ் போடுறாங்க அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் அப்படின்னு பாஜக ட்விட்டர் குரோக்கு கிட்ட கேள்வி கேட்டிருக்காங்க. அசல் விலை எவ்வளவு, பெட்ரோலுடைய அசல் விலை எவ்வளவு, டீசலுடைய விலை எவ்வளவு, டீலருடைய கமிஷன் எவ்வளவு, சென்டர் எவ்வளோ டேக்ஸு, ஸ்டேட் எவ்வளோ டேக்ஸு அப்படிங்கிறத கேட்டு ட்விட்டர் குரோக்கு பதில் கொடுத்துருக்கு. அதில் செப்டம்பர் 7 சென்னையில் பார்த்தீங்கன்னா பெட்ரோலுடைய அசல் விலை 62 ரூபா 21 பைசாவாம், சென்டர் டேக்ஸ் 13 ரூபா, ஸ்டேட்டுடைய டேக்ஸ் 21 ரூபா 79 பைசா, டீலர் கமிஷன் 3 ரூபா 80 பைசா, இறுதி விலை 100 ரூபா 80 பைசா. அப்போ பாருங்க, சென்டர் டேக்ஸு 13 ரூபா தான், ஸ்டேட் டேக்ஸு 21 ரூபா 79 பைசா. ஆனால் பெட்ரோல் விலை கூடிருச்சுன்னா மோடி தாங்க காரணம், மத்திய அரசு தான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. மாநில அரசாங்கம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர் இருக்கிறதே பொதுமக்கள் மறந்துடுறாங்க. மத்திய அரசாங்கத்தை விட மாநில அரசாங்கம் தான் பெட்ரோலுக்கு அதிகமாக வரி விதிக்கிறாங்க. டீசலுக்கு வரலாம். டீசலுடைய அசல் பார்த்தீங்கன்னா 61 ரூபா 98 பைசா, சென்டர் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா 10 ரூபா, ஸ்டேட் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா 17 ரூபா 82 பைசா, டீலர் கமிஷன் 2 ரூபா 60 பைசா, இறுதி விலை 92 ரூபா 40 பைசா. அப்போ டீசல்லையும் சென்டர் டேக்ஸ் வெறும் 10 ரூபா தான், ஸ்டேட் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா 17 ரூபா 82 பைசா. பெட்ரோல்லையும் ஸ்டேட்டு தான் அதிகமாக டேக்ஸ் போடுறாங்க, டீசல்லையும் ஸ்டேட்டு தான் அதிகமாக டேக்ஸ் போடுறாங்க. டீசலுடைய விலை உயர்ந்தாலும் பாருங்க, மத்திய அரசாங்கத்துடைய ஆட்சியில், பிஜேபி ஆட்சியில் பாருங்க எவ்வளவுக்கு வந்துருச்சு பாருங்க டீசல் விலை அப்படின்னு அரசியல் பண்றாங்க. இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தம் கொண்டு வந்திருக்காங்கல்ல, இதற்கு மாநில அரசாங்கங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அது கேரளாவில் கம்யூனிஸ்ட் அரசாங்கமாக இருக்கட்டும், தமிழகத்தில் திமுக அரசாங்கமாக இருக்கட்டும், கர்நாடகாவில் காங்கிரஸ் அரசாங்கமாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஏன் ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தை கொண்டு வந்தீங்க, அதனால மாநில அரசாங்கங்களுக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த ஜிஎஸ்டி விவகாரத்தில் மத்திய அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணுறது பாருங்க, ஜிஎஸ்டி போட்டாங்க, அவ்வளோ ஜிஎஸ்டி இவ்வளோ ஜிஎஸ்டி அப்படின்னு அரசியல் பண்ணுவாங்க. சரி குறைக்கிறோம் அப்படின்னா ஏன் குறைக்கிறீங்க, எங்களுக்கு காசு போகுது, வருவாய் போகுது அப்படின்னு இப்படி ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் இந்த பெட்ரோலையும் டீசலையும் ஜிஎஸ்டி வரம்புக்குள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு மத்திய அரசாங்கம் விரும்புகிறாங்க. ஆனால் மாநில அரசாங்கம் சம்மதிக்க மாட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு வருவாய் போயிடும் ஜிஎஸ்டிக்குள்ளே வந்தா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மேலே சொன்னேன்ல, பெட்ரோலுக்கு மாநில அரசாங்கம் எவ்வளோ வரி போடுறாங்க, மத்திய அரசாங்கம் எவ்வளோ போடுறாங்க நான் சொன்னேன்ல, மாநில அரசாங்கம் போடக்கூடிய வரி தான் ஜாஸ்தியாக இருக்குது. ஜிஎஸ்டி ஸ்லாப்புக்குள்ளே வந்துருச்சுன்னா அந்த வரியை வந்து போட முடியாது. இந்த எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணி முதல்வரை டேக் பண்ணி இப்போது பாஜகவினர் கொஸ்டின் கேட்குறாங்க, இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க. ட்விட்டர் குரோக்கு இப்போ ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க பாருங்க. அது என்ன இவ்வளவு டேக்ஸ் போடுறீங்க, கிட்டத்தட்ட மத்திய அரசாங்கம் விதிக்கக்கூடிய வரியை விட 2 மடங்கு கிட்ட மாநில அரசாங்கம் வரி போடுறீங்க, 1 லிட்டர் பெட்ரோலுக்கு 1 லிட்டர் டீசலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேள்விக்கு மேலே கேள்வி எழுப்புறாங்க பாஜகவினர். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தி ஒயர் அப்படிங்கிற பத்திரிகை இருக்காங்களே, ப்ரோ கம்யூனிஸ்ட் பத்திரிகை, கம்யூனிஸ்டுகளுக்கு ஆதரவான பத்திரிகை. அவங்க சமீபத்தில் ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. என்னன்னா, ஆபரேஷன் சிந்தூரை விமர்சித்ததற்காக கேரளா ஜேர்னலிஸ்ட் கைது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் போட்டிருந்தாங்க. அப்படியா? இங்கே பேச்சுரிமை அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கு. ஆபரேஷன் சிந்தூரை கிரிட்டிசைஸ் பண்ணதுக்கு, அதை பற்றி கேள்வி எழுப்புனதுக்கு ஒரு ஜேர்னலிஸ்ட் கைதா அப்படின்னு தேடி பார்த்தா அங்கே நியூஸே வேற. என்ன தெரியுமா? அந்த ஜேர்னலிஸ்ட்டு கேரளாவை சேர்ந்த ஒரு மாவோயிஸ்ட் சப்போர்ட்டராம். அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இரண்டு கைகள்லையும் துப்பாக்கியை வைத்துக்கொண்டு ஆபரேஷன் சிந்தூருக்கு எதிராக போஸ்ட் போட்டதுனால தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. ஆனால் ஒயர் என்ன சொல்லியிருக்காங்க? இதெல்லாம் சொல்லலை, ஆபரேஷன் சிந்தூரை விமர்சித்ததால் ஜேர்னலிஸ்ட் கைது அப்படின்னு அதை மட்டும் தான் எழுதியிருக்காங்க. பார்க்கக்கூடிய மக்களுக்கு ஏன் இதுக்கெல்லாம் கைது செய்கிறாங்க ஜேர்னலிஸ்ட்டை அப்படின்னு மோடி கவர்மெண்ட் மேலே ஒரு வெறுப்பு வரும்ல, அதுதான் அவங்களுடைய நோக்கம். ஆனால் உள்ளே போய் படித்து பார்த்தீங்கன்னா என்ன தெரியுது? உண்மைகள் என்ன தெரியுது? ரெண்டு கையில் துப்பாக்கியை வச்சுக்கிட்டு ஆபரேஷன் சிந்தூருக்கு எதிராக போஸ்ட் போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மாவோயிஸ்டுகளுக்கு சப்போர்ட் பண்ணி அடிக்கடி பதிவு போடுறாரு. இதனால தான் கைது செஞ்சிருக்காங்க. இதுதான் மீடியாக்களுடைய லட்சணம் அப்படின்னு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.